உங்களுடைய கிரே ஹேர் மட்டும் பிளாக்காக கவரேஜ் பண்ணால் இந்த ஹேர் டை வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து பத்து கொய்யா இலைகளை வந்து போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தோட தோலையும் போட்டுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் டீ பவுடரும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை வந்து வடிகட்டி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து இது கூட வந்து நம்ம வந்து இதை அப்படியே எடுத்து ஒரு இரும்பு கடாயில் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நெல்லிக்காய் பவுட்ரு வந்து நம்ம போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து செம்பருத்தி பூவோட பவுட்ரு போட்டுக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் மருதாணி பவுட்ரு போட்டு நான் எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே நீங்கள் ரெஸ்ட்டில் விட்டுட்டு மறுநாள் எடுத்து நீங்கள் பார்க்கும்போது தெரியும் நல்லாவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கருப்பாக இருக்கும். அதுக்கு முன்னே வந்துட்டு நான் சொல்ல வந்துட்டு ஆலோவேரா ஜெல் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு எட்டு மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அப்புறமா வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் கழிச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லாவே முடி வந்து ஃபுல்லாகவே பிளாக்காக இருக்கும். அந்தளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டிவான ஒரு ஹேர் டை தாங்க இது. ஏன்னா நம்ம சேர்த்துட்ருக்க எல்லா பொருளும் உங்களுடைய முடிக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக வராது. நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய முடி அதாவது நிறைய கிரே ஹேர் இருந்துச்சுன்னா வாரத்தில் வந்து நீங்கள் தாராளமாக ரெண்டு தடவையிலேருந்து மூணு தடவை வரைக்கும் நீங்கள் போடலாம். இல்லை அங்கங்கே தான் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு வாட்டி மட்டும் போட்டால் போதும். அந்த அளவுக்கு வந்து முடி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு கிரே ஹேர் இருந்தாலும் நல்லாவே பிளாக்காக கவரேஜ் பண்ணி கொடுக்கும்.